ஆதாம்கிட்ட தேவன் சொல்றாரு, இந்த பழத்தை நீ புசித்தால் சாகவே சாவாய். பழத்தை கையில பொறிச்சு சாப்பிட போறான், சரீரத்துல சாப்பிட போறான். ஆனா சாவு எங்க நடக்கும்னா ஆவியில நடக்கும். அந்த ஆவியில நடந்த சாவு, பழத்தை பொறிச்சு சாப்பிட்டுன்னா பொத்துன்னு விழுந்து செத்துட்டானா, அவன் சாகுறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட 1000 வருஷம் வாழ்ந்துட்டான். சாகவே சாவாயின்னு சொன்ன அந்த வார்த்தை அவனை மேற்கொண்டு அவனை அழிச்சு அவனை இந்த பூமியில படுக்க வைக்கிறதுக்கு 1000 வருஷம் ஆச்சு. ஏன் அப்படின்னா அந்த மரணம் அவன் ஆவியிலிருந்து ஆத்மாவுக்கு ஜம்ப் பண்ணணும், ஆத்மாவிலிருந்து சரீரத்துல வெளிப்படுறதுக்கு 1000 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த ஜோய ஜீவன் வந்து ஆவியை ஆளுகை செஞ்சு ஆத்மாவை ஆளுகை செஞ்சு சரீரத்துல வெளிப்படுறதுக்கு 1000 வருஷம்லாம் தேவையில்லை. உயிர்த்தெழுதலின் ஜீவன் அது. இயேசுவை கல்லறையில் கொண்டு போய் வச்சாங்க. அந்த ஜோய ஜீவனால் தேவன் எழுப்பினார். உங்களுக்கு ஒரு காய்ச்சல் போறதுக்கு எத்தனை நாளுங்க ஆகுது? ஒரு சளி போறதுக்கு எத்தனை நாள் ஆகுது? ஒரு கேன்சர் போறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? செத்தவன் ஒருத்தவன் மறுபடியும் உயிரோட வரணும்னா அதெல்லாம் நடக்காத காரியம், வாய்க்காத காரியம். தேவனுடைய ஜீவனுக்கு இருக்கிற ஸ்பீடு என்ன அப்படின்னா செத்தவனை இமை பொழுதுல உயிரோட கொண்டு வந்துடும். இந்த ஜீவனுக்கு இருக்கிற பவர் வந்து பாவத்திற்கு பவரோட ஒப்பிட முடியாது. பாவத்தோட பவர் என்னன்னா உன்னை மெது மெதுவாக தான் கொல்ல முடியும், அதுக்கு அவ்வளோதான் பவர். உனக்கு புரிய வச்சு, உன்னை இச்சிக்க வச்சு, உன்னை இவ்வளோ வச்சு, உன்னை சிந்திக்க வச்சு, உன்னை கொலகாரனாக மாற்றி இப்படி தான் உன்னை ஆக்கிரமிக்க முடியுமே தவிர ஜோயே ஜீவன் வந்து எதையுமே பார்க்காது. அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே இல்லை. வந்துச்சுன்னா சாப்பிட்டு போயிடும். இயேசுவை கல்லறையில் வச்சாங்க, அப்படியே தூக்கிட்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. எவ்வளோ நாளாச்சு? வசனம் 3 நாள்ன்றனால 3 நாளில் வச்சாரு. இல்லைன்னா சிலுவையிலிருந்து அவன் செத்த உடனே கீழே அப்படியே இறங்கி வந்திருப்பாரு, இந்த வந்துட்டேன் பாரு அப்படின்னு. ஒரு செடி வைக்கிறீங்க, அந்த செடி வளர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? நம்ம வெளியே இருக்க செடியெல்லாம் கட் பண்ணியிருக்கோம். அந்த செடி மறுபடியும் துளிர்த்து வர்றதுக்கு 1 மாதம் ஆகுது. தான் துளிர் விட்டுருக்கு. அந்த செடியை நட்ட வச்சா எப்படியோ 20-30 நாள் ஆகும் அந்த பூமியை உடச்சிட்டு வெளியே வர்றதுக்கு. ஆரோனுடைய துளிர்த்த கோலுன்னு பைபிள் இருக்குல்ல, அந்த துளிர்த்த கோல் எவ்வளோ நாளில் பூ பூத்து காய் காத்து பழமாக மாறுச்சு? ஒரு 5 வருஷம். ஒரு மரம் பழமாக மாறினா எத்தனை வருஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க? குறைஞ்சது பல வருடங்கள் ஆகும். ஆனால் தேவன் நான் ஆரோனை தான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நிரூபிக்கிறேன், அதுக்கு அந்த கோலை எடுத்துருவான்றாரு. கோலை எடுத்துகிட்டு வந்து தேவ சமூகத்தில் வைக்கிறாங்க, தேவ பிரசனத்தில் வைக்கிறாங்க. வச்சுட்டு நாளைக்கு வா அப்படின்றாரு. நாளைக்கு வந்து பார்க்குறான், பூத்து காய் காத்து பழமாயிருச்சு அந்த மரம். இவ்வளோ பெரிய கட்டை, அதுலேருந்து பழம் வந்திருக்குது. தேவனுடைய ஜீவனுக்கு இருக்கிற ஸ்பீடு என்ன அப்படின்னா அது ஒளியின் வேகத்தை விட மிகவும் வேகமானது. எப்படிப்பட்ட வேகம்? பவுலை சந்தித்த வேகம் அது. அவனை குதிரையிலிருந்து விழத்தள்ளுகிற வேகம் அது. அவன் கண்களை குருடாக்குற வேகம் அது. புதுசா ஒரு கிறிஸ்துவை அவனுக்கு சொல்லித்தரக்கூடிய வேகம் அது. இதுக்கு அவ்வளோ வேகம் இருக்கு. ஒரு ஒளியினுடைய வேகம் என்னன்னா ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் அதை ட்ராவல் பண்ணும். நம்ம பைக்லலாம் போகிறோம், கார்லலாம் போகிறோம். அதிகபட்சமாக காரு பைக்கெல்லாம் அதிகபட்சமாக 500 கிலோமீட்டர் வரைக்கும் போகுது காரு பைக்கெல்லாம். BYDன்னு ஒரு கார் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த காரு 495 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கு. கவாசிக்கியில் பைக் ஒன்று இருக்குது, நிஞ்சா H2ன்னு ஒரு பைக்கு. அந்த பைக்கு 450 கிலோமீட்டர் அச்சீவ் பண்ணியிருக்குது. மிலிட்ரியோடைய ஹெலிகாப்டரு, ஏரோப்ளைன்லாம் பார்த்தீங்கன்னா 6000 கிலோமீட்டர் போகும், அவ்வளோ வேகத்தில் போகும். 6000 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். ஆனால் லைட்டோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடு ஒரு செகண்டுக்கு. நம்ம பைக்கு காரெல்லாம் போகிறது ஒரு ஹவருக்கு அப்படி போகும். ஆனால் லைட்டோட ஸ்பீடு 3 லட்சம். இந்த லைட்டோட ஸ்பீடை பார்க்கிலும் அதிகமான ஸ்பீடு எதுக்கு இருக்குன்னா இந்த ஜோய ஜீவனுக்கு இருக்குது, தேவனுடைய ஜீவனுக்கு இருக்குது. அது ஒரே நிமிஷத்தில் உங்கள் மரித்த வாழ்வை உயிர் பெற்று எழும்பும்படி செய்யும். மரித்த எலும்புகளெல்லாம் பார்த்து தீர்க்கதரிசி பேசுகிறான், அதெல்லாம் உயிரோடு எலும்பி நின்றுச்சாமா. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து பேசிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் மரித்திருக்கீங்களோ அங்கெல்லாம் உயிர் பெற்று எழும்பும்படி நான் பேசுகிறேன். ஓய ஜீவன் வெளியே நடக்கிறதில்ல, உள்ளே இருந்து வெடித்து சிதறி வெளியே காணப்படுகிற ஒரு எரிமலை குழம்பு.